அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kutty story Ramesh. வந்திருக்கும் தலம் சாமியார் மலை. இடம் மழவன் சேரம்பாடி. சிவன் வழிபாட்டு தலமாக அமைந்திருக்கு. இந்த இடம் கூடலூர் வந்து கூடலூர்லேருந்து ஐயன்கொல்லி அந்த பஸ் ஏறி ஐயன்கொல்லியில் இறங்கி அங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சிவன் வழிபாட்டு தலம். மழவன் சேரம்பாடி அந்த பகுதியில் சிறப்பான மலைக்கோவில். சுமார் 2000 வருடத்துக்கு முன்னாடி உருவான இந்த கோவில் பந்தலூர் சாமியார் மலை என்று அழைப்பார்கள். அருகில் பந்தலூர் உள்ளதால் இந்த மலையின் பெயர் சேரங்கோட்டை சாமியார் மலை மழவன் சேரம்பாடியில் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ பார்க்குறது சிவன் பாதம். நம்ம இப்போ எப்போ வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 2025 தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த மலைப்பகுதியை பார்க்கும் பொழுது நம்ம சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம், ஒரு சாமியார் மலைக்கு வந்திருக்கோம் அப்படின்றத தாண்டி ஒரு சுற்றுலாத்தலமாகவே அமைந்துள்ளது. ஆனால் நம்ம எல்லா நேரத்துக்கும் இங்கே நம்ம வர முடியாதுன்றது தெரியுது. இப்போ சிறப்பு பூஜைகளாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஓம்கார சாமிகள், பரமசிவம் குருக்கள் மற்றும் ஆசிரம சாமிமார்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ வந்துட்டு தீர்த்தம் இங்கே எனக்கு கொடுத்தாங்க ஒரு டம்ளரில். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ பாதங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சிவன் பாதம். எல்லாரும் வணங்கிங்க. நானும் உங்களுக்காக நிறைய வேண்டிக்கிறேன். உங்களோட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அனைத்தும் தொலைந்து போகட்டும் இதோட அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். இந்த தீர்த்தம் தான் குடித்தேன். இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சுட வச்சு தான் கொடுத்தாங்க. ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு குடிச்சோன்னே ஒரு நல்ல ஒரு புத்துணர்வாக இருந்தது எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஒரு குட்டி கோயிலாக தான் இருக்குது. அழகாக ஒரு அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. வாங்க அந்த ரூமில் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். உள்ளே போயிட்டு பார்ப்போம். உள்ளே போகிறோம், வந்துட்டோம். இங்கே சிவலிங்கம் இருக்கார். அவரை பார்த்து நிறைய பேர் வணங்கிட்டு இருக்காங்க. சின்ன கோபுரம் மாதிரி இருக்கு இந்த இடத்துல. வணங்கி கொள்ளுங்கள். அடுத்து சாமி கும்பிட்டு நம்ம இந்த கோவிலை சுற்றி வருவோம். சரிங்களா?
குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இதை போயிட்டு வணங்குறேன். இந்த பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
எட்டாது.
அடடா, அவங்களும் வணங்குறாங்க.
தூக்கி விடவா?
அவங்களுக்கு எட்டலை போல, பார்ப்போமா?
மாமா எட்டலையா? அவளுக்கு தூக்கி விட்டேன். வாங்க மாமா.
சரி, அவ்வளோதான், நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், இனி நம்ம கிளம்பலாமா அப்படின்ற ஒரு ஐடியா பண்ணோம்.
ஃபஸ்ட்டு வந்து சாமியார் மலை அங்கே வந்திருக்கோம். அங்கே வந்துட்டு சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, சரி இதோட சிவன் மலை, இதுவும் சிவன் மலையே இதுதான் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். பட் அது இல்லை, நம்ம இதுக்கு மேலே போகணும். அங்கே தான் சிவன் மலை இருக்குது. அங்கே தான் மேலே போகலான்ட்டு இருக்கோம். அங்கே மேலே போயிட்டு சப்போஸ் அலௌடு இருந்தால் அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு பதிவுகள் எடுத்து பதிவு பண்ணுவேன். சப்போஸ் பதிவுகள் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதோட சிறப்புகளை நான் உங்கள்கிட்ட தெரிவிக்கிறேன். வாங்க.
இங்கே அம்மா ஒருத்தவங்கள சந்தித்தோம். அவங்கள்ட்ட இந்த கோயிலோட சிறப்பை பற்றி கேட்கலாம் வாங்க.
அம்மா வணக்கம்.
சொல்லுங்க தம்பி.
அம்மா, இந்த மலையோட சிறப்பை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
அந்த காலத்துலேருந்து இந்த சாமியார் மலையில் வந்து முனிவர் தவம் இருக்கிறாங்க.
ஓ, அப்படிங்களா?
அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து சிவன் வந்து இந்த மலையில் வந்து குதிச்சிருக்கிறாரு.
ம்.
அவரோட பாதமெல்லாம் இருக்குது.
ஓ,
அதான் வருஷத்தில் ஒரு தடவை இங்கே போகிறோம் பார்க்குறதுக்கு.
ஓ, சிறப்புங்க. இந்த கோயிலில் வந்து என்னென்ன வேண்டிக்கிட்டால் எல்லாமே நடக்குங்களா?
எல்லாமே நடக்குங்க. அதான் வருஷத்தில் ஒரு முறை எல்லாம் போகிறாங்க மலைக்கு.
ஓ, சூப்பர் சூப்பர். அது எந்த மாதம் அது? ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி new year, அதாவது வந்து ஹாப்பி நியூ இயர் அப்போ தான் அடிக்கொருக்கா நிறைய பேர் வராங்க.
happy new year, புது வருஷம் வந்தோம்.
அது போக மாதம் மாதம் ஏதாவது இந்த கோயிலில் விசேஷங்கள் இருக்குங்களா?
வரோம். மாதம் மாதம் போகிறவங்க எப்போவும் ஒரு யாராச்சும் ஆம்பளை ஆளுங்க தான் போவாங்க, எப்படியும் பொம்பளை ஆளுங்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஓ, அப்படிங்களா? ம்.
ம்.
நீங்கள் தான் சொல்லணும், இந்த மலையில் என்னென்ன சாமிகள் இருக்குது?
சாமின்னு சொன்னால் அதான் முனிவர் தான் தவம் இருக்கிறாரு.
சரி சரிங்கம்மா.
சிவன் வந்து இந்த மலையில் வந்து அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கிறாரு.
ம்.
அவர் இந்த மலையிலேருந்து கீழே குதிக்கும் போது தான் ஒரு பள்ளத்தில் அவரோட பாதம் இருக்குது.
ஓ
அந்த பாதத்துக்கு தான் போய் சாமி கும்பிட்டு மலைக்கு ஏறுவாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ம்.
சிவன் சிலையோட அற்புதங்களா ஏதாவது இருக்குங்களா?
எல்லாமே மேலே மலையில் போய் பார்த்தா எல்லாமே இருக்கும்.
ஓ, அப்படிங்களா? அப்போ மேலே போய் பார்த்துலான்றீங்க.
ஆமாங்க.
ஓகே, தேங்க்யூம்மா. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அடுத்து வாங்க மேலே போய் பார்ப்போம். இந்த தருணத்தில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, கடவுள் சன்னிதானத்துக்கு வந்திருக்கோம். சன்னிதானத்துலேருந்து சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு படுது. நான் எத்தனையோ வேலைகளில் இருக்கேன். அந்த வேலைகளில் இந்த வீடியோ பதிவும் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வேலைகளில் நான் உண்மையாக தான் இருக்கேன். அதை ஃபஸ்ட்டு வந்து அதை பார்க்குற மக்கள் தெரிஞ்சுக்கணும். நான் என்ன வேலைக்கு போயிருக்கனோ அந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்கேன். மற்றபடி இந்த வீண் பழி இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறேன். என்னென்னா வீண் பழிகள் வரும்.
அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லலாம் அப்படின்னா ஒவ்வொரு வாயாக போயிட்டு நான் இல்லைங்க, நான் அந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. பட்டு நம்ம செயலில் காமிக்கலாம். நம்ம செயலில் உண்மையாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்குவாங்க. அது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த கடவுள் மேலே ஒரு இது பாரமாக வச்சுக்கிட்டு சொல்கிறேன். இதைத்தான் நினைக்கிறேன். மீன் பலி மட்டும் கொடுத்துட வேண்டாம். இத்தனை வருஷமாக கொடுத்ததில்ல, இனிமேலும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க, மேலே வந்துட்டோம் நம்ம இப்போ. கிட்டத்தட்ட கீழேருந்து மேலே வர்றதுக்கு 3 கிலோமீட்டருங்க. இந்த மலையோட பகுதி மேலே வர்றதுக்கு 3 கிலோமீட்டர் வருது தொலைவு. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா கடைகள், நிறையா காட்சி பொருளாக இருந்துச்சு. அது போக இங்கேயும் தீர்த்தம் கொடுத்தாங்க. அந்த தீர்த்தம் நிறைய பேர் வாங்கி குடித்தாங்க. மலையேறி வரவங்களுக்கு தீர்த்தம். வழியில் வந்துட்டு ஐஸ்கிரீம் அது வந்துட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஐயப்ப சாமிகள் மலைக்கு போகிறவங்க அவங்களாம் வந்து கட்டு கட்டுற மாதிரி குரல் கேட்டதோடு தான் நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்துட்டு ஆண்கள் பெண்கள், இந்த பக்கம் ஆண்கள் அந்த பக்கம் பெண்கள் வந்து வரிசையாக நின்றுருந்தாங்க. என்ன அவங்களா வரிசையாக நிற்கிறாங்க, நம்ம வந்து சென்ட்ரல் இப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு நான் யோசித்தேன். பட் அவங்க வரிசையில் நின்னது அன்னதானத்துக்கு நின்றுருக்காங்க. அங்கே வந்துட்டு சிறப்பான அன்னதானம் நடந்துகிட்ருக்குது. தரிசனம் பார்க்க நம்ம போயிட்டுருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்கே வந்து தான் சொன்னாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாறையில் விடாமல் தீர்த்தம் வந்து வந்துக்கிட்டே இருக்குமாமா. நிறையா வராமல் அளவாக வந்து ஒரு பாறையில் தொடர்ச்சியாக தினசரி வந்து அந்த தீர்த்தம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து மக்களுக்கு வந்து ஃபில்ட்ரு பண்ணி தொடர்ச்சியாக டம்ளரில் தீர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம இப்போ அந்த இடத்துக்கும் போக போகிறோம். வாங்க, தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம்.
இங்கே வரிசையில் நின்று ஏதோ வாங்கிட்டு இருக்காங்க. என்ன வாங்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போமா? வாங்க. நான் கூட நேராக போகலான்னு தான் சொன்னேன். இந்த பாப்பாங்க தான் வாங்க மாமா இங்கே தான் நிற்கணும் அப்படின்ட்டாங்க. சரி வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டுருக்கோம். எதுக்காக நிற்கிறோம் அப்படின்றத நம்ம இந்த அம்மாக்கிட்ட கேட்போம்.
உள்ளே பார்க்க காசு கட்டிட்டு பண்ணுவோமா?
ஓ,
காசு கொடுக்கணுமா கட்டிட்டு?
இல்லை இல்லை, சீட்டு வாங்குறாங்க. சீட்டு இந்த பூஜை கொடுக்குறாங்கல்ல, பூஜை பூஜை.
அவங்களுக்கு மட்டும்.
இங்கு பூஜையை, சிறப்பு பூஜையை ஒட்டி இங்கு மலைவாழ் மக்கள் நிறைய பேர்த்த பார்க்க முடிஞ்சிச்சு. அதுபோல் மலையாளம் பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. தமிழ் பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலில் வந்துட்டு சிறப்பிச்சாங்க. அந்த இதில் நம்மளும் கலந்துட்டுருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட வாழ்வில் நம்ம நோக்கி பயணிக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம், லட்சியம் அனைத்தும் வெற்றி பெற கண்டிப்பாக நான் திரும்ப வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக முன்னாடியே வேண்டிக்கிட்டேன். உங்களோட வாழ்வில் கண்டிப்பாக வந்துட்டு நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்போ தைப்பதம் பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ பொங்கல் தினம் வரப்போகுது. கண்டிப்பாக அனைவருக்கும் நல்ல ஒரு வழி கிடைக்கட்டும். ஆண்டவரே சிவன் பெருமானே. சரியான கூட்டம். இந்த கூட்டத்தில் மதியானம் வந்து நட சாத்திட்டாங்க. பட்டு நம்ம இருந்தாலும் சாமியாரை பார்த்துட்டோம். இந்த சாமியார் தான் வந்துட்டு இந்த கோவிலை வந்து ஃபஸ்ட்டு உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் இவரை வச்சு தான் சாமியார் மலைன்னு சொல்லிட்டு பேர். நம்ம சாமி தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, தீர்த்தம் விடாமல் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, இந்த இடம் தான். அந்த இடத்துல இருந்துட்டு பேச ஆரம்பிக்க போகிறோம். வாங்க இந்த தீர்த்தத்தை பற்றி.
இந்த இடத்துல நான் வந்து உங்கள்கிட்ட பதிவு போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்தமலை அங்கே வந்திருக்கிறோம். தீர்த்தமலைன்றதோட சிவன் மலை. இது கூடலூர் தாண்டி அம்பலம் இடத்துல வந்து இந்த மலை தோன்றிருக்கு.
அம்பலம்பலான்ற
மிக அற்புதமான இதில் ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து நம்ம சிவன் பாதம் பார்த்தோம். அதுக்கடுத்து சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே தீர்த்தம் வந்து சுரந்துகிட்டே இருக்குது. இந்த தீர்த்தம் சுரக்கிறதுல வந்து மக்கள் அனைவரும் வாங்கி அருந்துறாங்க. ரொம்ப சுவையாகவும், இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது.
உடம்புக்கு எந்த ஒரு தீங்கு இருந்தாலும் சரியாகிரும். அந்த அளவுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதை குடித்தோன்னையும் ரொம்ப ஒரு புத்துணர்வாக இருக்குது. ரொம்ப ஒரு கடவுளோட அனுகிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருடம் முழுவதும் ஒரு பாறையில் நீர் சுரந்துக்கிட்டே இருக்குன்னா எவ்வளோ பெரிய சிறப்பு. அந்த சிறப்பான இடத்துல தான் நம்ம நிற்கிறோம்.
இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம். அடுத்து இங்கேருந்து தான் பாறையிலேருந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தாண்டி நம்ம வந்துட்டோம். அடுத்து வந்து தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அடுத்து வந்து மேலே வந்திருக்கோம். மேலே உச்சிலேருந்து பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கெல்லாம் காவல் அதிகாரிகள்லாம் நிறைய பேர் நின்றுருக்காங்க. இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்தீங்கனாலும் வாங்க, சூப்பராக கோவில் வந்து பார்த்துட்டு.
நம்மை அழைத்து வந்த சகோதரர் வெங்கடேசன் குடும்பத்தாருக்கு மிக்க நன்றிகள் பல.
இந்த மலையின் உச்சியில் நம்ம இருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மலையோட மேல் பகுதிக்கு வர்றதுக்கு 3 கிலோமீட்டர் அளவில் தூரம் இருக்குது. நம்ம மேலே வந்திருக்கோம். இப்போ மேலே வந்துட்டு அடுத்த அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். அதே போல் நம்ம புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். வருட வருடம் புத்தாண்டு அன்னைக்கு தான் வந்து இவ்வளோ கூட்டமும் வரும், பாதுகாப்பும் இருக்கும். அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு
இந்த தருணத்தில் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kutty story Ramesh. நன்றி, வணக்கம்.